தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி நிறைய பேருக்கு வந்து பத்மபூஷன் விருது வழங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம், அறிவிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் மிக முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள். ரொம்ப நிறைய பேருக்கு இந்த விருது கொடுக்கல, அதில் அஜித்குமாரும் ஒருத்தர் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை பற்றி நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் போது இதை பற்றி சீமான் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர் அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு இந்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ள செய்தியை அறிந்து மிகவும் மகிழ்ந்தேன். தன் கடுமையான உழைப்பால், தன் கவர்ந்திழுக்கும் நடிப்பால் வெற்றி படங்கள் பல தந்து லட்சக்கணக்கான ரசிகர்களின் பேரன்பை பெற்று தமிழ் திரைத்துறையின் உச்சத்தொட்ட தம்பி அஜித் அவர்களின் மகிழுந்து பந்தயத்திலும் பெரும் ஈடுபாடு கொண்டு அண்மையில் அவரது அணி வெற்றி வாகை சூடி வரலாறு படைத்தது பெருவகை அளித்தது. திரைத்துறையோ விளையாட்டோ தேர்ந்தெடுத்த துறை எதுவானாலும் தம்முடைய அயராத முயற்சியால் தனி முத்திரை பதித்து சாதனை படைக்கும் தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பத்மபூஷன் விருதானது தகுதி வாய்ந்தவர்களுக்கு மிகச்சரியாக வழங்கப்பட்டுள்ள விருதாக கருதுகிறேன். அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அன்பும் வாழ்த்துக்களும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. சீமான் அவர்கள் யாரையுமே என்றைக்குமே வாழ்த்த வந்து தவறியதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அஜித்குமார் அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து சினிமா முகம் அவ்வளோ இருக்கும்போது அஜித்குமார் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க அப்படின்ற கேள்விகளை வந்து பயங்கரமாக வச்சுருந்தார். எனவே இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அஜித் அவர்கள் மாதிரியான மிக சிறந்த ஒரு நடிகர் நடிகர் தான், அதை வந்து அவர் அழகாக புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.